கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நல சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு கட்டுமான துறை தொடர்பான தொழில் கண்காட்சி நடைபெற்றது. கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நல சங்கத்தின் இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா மற்றும் கட்டுமானம் தொடர்பான தொழில் கண்காட்சி சங்கம் பைபாஸ் சாலையில் உள்ள ஆர் ஜே கே மஹால் அரங்கில் நடைபெற்றது. சங்கத்தின் தலைவர் முகமது அனிபா தலைமையில் நடைபெற்ற விழாவில் செயலாளர் முபாரக் அலி, துணை செயலாளர் முனீர் மற்றும் மேலாண்மை குழுவினர் அக்பர் அலி, சையத் அபுதாகிர், அப்துல் ரஹீம், ஜாஹீர் ஹுசேன், அப்துல் ஹக்கீம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்க கூட்டமைப்பின் மாநில செயலாளர் குரு நாகலிங்கம், காவேரி குழுமத்தின் இணை நிர்வாக இயக்குனர் வினோத் சிங் ரத்தோர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் அகமது கபீர், அலிமா, ராஜா உசேன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக கட்டுமானம் தொடர்பான தொழில் கண்காட்சி விழா அரங்க அருகில் நடைபெற்றது. இதில் வீடு மற்றும் அனைத்து கட்டிடம் தொடர்பான எலக்ட்ரிக், பிளம்பிங், கட்டுமான பொருட்கள் உள்ள அலங்கார பொருட்கள் எல்லாம் அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. முன்னதாக கோவை எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பிங் தொழிலாளர்கள் நல சங்கத்தின் தலைவர் அனிபா செய்தியாளர்களிடம் பேசுகையில், நலவாரியம் அட்டை புதுப்பித்தலின் போது அதிக ஆவணங்களை கேட்பதாக கூறிய அவர், இதனை எளிமைப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், அரசு நல வாரியம் வழங்கும் நலத்திட்ட உதவிகள் குறித்த தகவல்கள் தாமதமாக வருவதாக குறிப்பிட்ட அவர், இதனால் அரசு வழங்கும் பாதுகாப்பு உபகரணங்கள் போன்ற பொருட்கள் வழங்கும் தகவல்களை தொழிற்சங்கம் வாயிலாக தெரிவிக்க முன்வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். இந்நிகழ்ச்சியில் கண்ணா என்கின்ற அபுதாகிர் செல்லப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பிளம்பிங் தொழிலாளர் நல சங்கத்தின்
தொழிலாளர் தோழர்களே, உங்கள் அத்தனை பேர் மீதும் அந்த ஏகவல்ல இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் பொழியப்படட்டுமாக என்று கேட்டுக்கொள்கிறேன். வருடா வருடம் நீங்கள் நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி என்பது உண்மையிலேயே ஒரு பாராட்டுதலுக்கும் போற்றுதலுக்கும் உட்பட்டது. காரணம், வெறுமனே தொழில் செய்து அப்படியே போயிட்டு இருந்தா அது எந்த விதமான ஒரு முன்னேற்றமும் இருக்காது. கண்டிப்பாக.
அண்ணா நீங்க அண்ணா நீங்க என்ன மஞ்சள் கையில் பையில இருக்கு.
ஓகே.
இங்க பாருங்க அண்ணா. அண்ணா ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
காப்போம் காப்போம்.
நெகிழியில்லா தமிழகம், அது எங்கள் லட்சியம். மீண்டும் மஞ்சப்பை, அது எங்கள் வாழ்வில் நிச்சயம். காப்போம், காப்போம், பசுமையை காப்போம். மீட்போம், மீட்போம், நெகிழியில்லா தமிழகம் எங்கள் வாழ்வில் லட்சியம். மஞ்சப்பை எங்கள் வாழ்வில் நிச்சயம்.
சார் இங்கே பார்க்கலாம். அப்படியே அப்படியே இருங்க சார், அப்படியே இருங்க சார். சார் எடுத்துட்டீங்களா?
இருபத்தி ஒன்றாவது இருபத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா மற்றும் தொழில் கண்காட்சி. இந்த கண்காட்சியிலே பொதுமக்கள் கட்டடங்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களும் அனைத்து விஷயங்களும் இடம்பெற்றிருக்கிறது. தேவையான ஒயர்கள், பைப்புகள், எந்தெந்த கம்பெனி என்னென்ன ப்ராடக்ட் தயாரிக்கிறாங்க, ரீசெண்டாக என்னமெல்லாம் பொருள் வந்திருக்கு, இந்த விஷயங்கள்லாம் இருக்கு. இது வந்து முதல் நிகழ்வு. இரண்டாம் நிகழ்வு, இந்த ஆண்டு விழா நாங்கள் காலந்தோறும் நடத்திருக்கணும் ஒரு நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த எலக்ட்ரிக்கல் மற்றும் பிளம்பர் தொழிலாளர்களுக்கும் பில்டிங் கட்டுமான தொழில் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு ப்ராடக்ட் வருது. இதுல எது எந்த ப்ராடக்ட் என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது நிறைய பேருக்கு அந்த நாலேஜ் இல்லாதனால அதை ஏதோ ஒரு வகையில மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும், அசோசியேஷன் எலக்ட்ரிஷியன் பிளம்பர்னு கொண்டு போய் சேர்த்தணுங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோட தான் இதை நடத்திட்டு இருக்கிறோம். இந்த நோக்கத்தோட இந்த ஒரு விஷயத்துல நான் வந்து அரசுக்கு ஒரு விஷயங்களை நம்ம கோரிக்கையாக வைக்கிறோம். தொழிலாளர் நலவாரிய விஷயங்கள்ல வந்து ஒரு தடவை பதிவு பண்ணிட்டோம்னா அடுத்தடுத்து ரினியூவலுக்கு போகும்போது பேப்பர்ஸ் கேட்கற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகுதுங்க மாதிரி பலதரப்பட்ட உறுப்பினர்களும் சொல்றாங்க. எங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் என்னன்னா ஆதார் கார்டு ஒண்ணு, இரண்டாவது ஆவணம் ஸ்கூல் டிசி வயது வரம்புக்காக, அது மட்டுமே போதும் போதுமானது. இதையே வந்து பாத்தீங்கன்னா பேங்க் பாஸ்புக் எல்லாம் வைக்க சொல்றாங்க. அதெல்லாம் வந்து எங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபருக்காக பண்றாங்க. ரேஷன் கார்டு கொண்டு வாங்க, ஒவ்வொன்றா இணைக்கிறப்ப எங்களுக்கு என்னன்னா ஆவணங்கள் பெருகுது. இப்ப ஸ்மார்ட் கார்டு வந்துருச்சு. ஸ்மார்ட் கார்டை கொண்டு போய் கொடுத்தா ஸ்மார்ட் கார்டை பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வாங்க. ஸ்மார்ட் கார்டை ஆல்ரெடி அதை எலிஜிபிள் பண்ணிட்டாலே அவங்களுக்கு இலகுவா இருக்கும். அது இல்லாம ஸ்மார்ட் கார்டு ஆன் பண்ண ஒவ்வொன்றுக்கும் இந்த ஆவணங்கள் அதிகமா கேட்கறதுனால இதுல ஒரு இடை இடையூறு ஏற்படுற மாதிரி தென்படுது. இதை கொஞ்சம் ஆவணங்களை கொஞ்சம் சுருக்கி கேட்கறதுக்கு ஆவணம் செஞ்சா நல்லா இருக்கும். ஒண்ணு. இரண்டாவது, பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுக்கறதுல நலவாரியம் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கு. அதை கொடுக்கக்கூடிய உபகரணங்கள் எப்படி கொடுக்குறாங்க கேட்டீங்கன்னா, இன்னைக்கு காலையில அறிவிப்பு வருது, நாளைக்கு காலையில அல்லது மற்ற நாளைக்கு காலையில நலவாரியத்துல பாதுகாப்பு உபகரணங்களுக்கு கட்டுமானத்துறை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னு அறிவிப்பு வருது. இதெல்லாம் எங்களுக்கெல்லாம் வந்து ரீச் ஆகிறதுக்கு எத்தனை நாள் ஆகும்? எல்லாருமே நியூஸ் பேப்பர் படிக்கிறோமா? இல்ல. என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் எனக்கு ஸ்மார்ட் போன் வந்துருச்சு. நியூஸ் பேப்பர் படிச்சு வந்து சேர்ந்து யாரோ ஒருத்தர் தான் படிக்கிறாங்க. நீங்க அதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, நலவாரியம் ஆகட்டும் அரசு துறை ஆகட்டும் தொழிற்சங்கங்களுக்கு அறிவிப்பு செஞ்சு தொழிற்சங்கங்கள் சர்க்குலர் அனுப்பிச்சிங்கன்னா அந்த சர்க்குலர் வந்து ஒவ்வொரு தொழிற்சங்கம் பாஸ் பண்ணும்போது அந்த தொழிற்சங்கம் முன்னின்னு அந்த உறுப்பினர்களுக்கு உண்டான அந்த விஷயங்களை பெற்றுக் கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதுவாக நிறைய விஷயங்கள் வந்து பெண்டிங்ல இருக்கு. படிப்பு தொகைக்கு கொடுக்க வேண்டிய பொருள் பெண்டிங்ல இருக்கு. நிறைய விஷயங்கள் பொருளாதாரங்கள் பெண்டிங்ல இருக்கு. நிதி உதவி தொகை பெண்டிங்ல இருக்கு. இதெல்லாமே பாத்தீங்கன்னா இது துரிதமா கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செஞ்சா நல்லா இருக்கும். அடுத்து அரசுக்கு ஏற்படக்கூடிய அரசுக்கு நாங்க இன்னொரு கோரிக்கையை வைக்கிறோம். கட்டுமானத்தில் இருக்கக்கூடிய மின் இணைப்பு வழங்குறது. மின் இணைப்பு வழங்குறது இன்னைக்கு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மூணு வீடு தான் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்ப மூணு வீடுல ரெண்டு வீடு கட்டியிருக்காங்க, ஒரு கடை கட்டியிருக்காங்க, அவங்க கரண்ட் கிடைக்காது. அது ஏன் அந்த ஒரு பாரபட்சம் எங்களுக்கு தெரியல. நீங்க கடை கட்டினா கடை கரண்ட் கிடைக்காதுங்கிற ஒரு சூழ்நிலை இருந்ததுன்னு சொன்னா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் கட்டினா கடை கரண்ட் கட்டினா கரண்ட் கிடைக்காது. ஒரு சின்னதா ஒரு கடை கட்டியிருப்பான், வீட்டுல இருந்து கரண்ட் எடுத்தோம்னா மின் இணைப்பு ரத்து செய்யறீங்க. அதுக்கு அந்த சின்னதா இருக்கிற ஸ்கொயர் ஃபீட்ல இருக்கிற கடைக்கு மின் இணைப்பு வழங்க முடியுங்கிற நீங்க அறிவிப்பு செஞ்சிருங்க. அது போக மூன்று மின் இணைப்புனா எந்த மாதிரி தளத்துல நீங்க பண்ண போறீங்கன்னு அது நீங்க சொல்லிட்டீங்க. எட்டு மின் இணைப்பு வரைக்கும் வழங்க முடியுங்கிற ஒரு ஆவணங்கள் வந்ததாக ஒரு தகவல் இருக்கு. அது உறுதி உறுதி செய்யப்பட்ட தகவலா இல்ல அது வதந்தியாங்கிறத முதல் அரசு எங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இதை வந்து சங்கங்கள் சார்பாக கோரிக்கையா வைக்கிறோம். இபி மின் இணைப்பு வழங்குறதுல குளறுபடி என்னன்னு கேட்டீங்கன்னா, மின் இணைப்பு வழங்கும் போது கடந்த காலங்கள்ல இபி ஒயர்மேன் கான்ட்ராக்டர் யாருமே கையெழுத்து போட்டா மட்டும்தான் மின் இணைப்பு கொடுக்குற சூழ்நிலை இருந்தது. இப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, யாரு வேணாலும் வேலை செஞ்சுக்கலாம், ஒயர்மேனா கூட வேலை செஞ்சுக்கலாம், கேங் மேனும் வேலை செஞ்சுக்கலாம். எலக்ட்ரிஷனுக்கு என்ன வேலை? எலக்ட்ரிஷியன் எலக்ட்ரிஷியன் வேலை செய்யாம நாங்க என்ன வேலைக்கு போறது? அப்ப அதை நீங்க மாத்தி அமைங்க. அந்தந்த சர்க்குலர் நாங்க பல தடவை பல கம்பெனிகள் மூலியமாவும் எங்களுடைய சங்கத்தின் மூலியமா எல்லா நிறுவன துறை சார்ந்த அலுவலர்களை போய் சந்திச்சு சொல்லியிருக்கிறோம். இன்னும் அதனுடைய முன்னை முன்முயற்சி எடுக்கப்படலை. மின்னிணைப்பாளர்கள் தொடர்ந்து குளறுபடியாகவே இருக்குது. இந்த மாதிரி வேலைகள் பிரச்சனை வந்துட்டே இருக்கு. இது எங்களுக்கு அகற்றப்படணும். அது போக இன்னொரு அடிஷனல் கோரிக்கை, ஒவ்வொரு துறை மின் ஏஇ ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா கேங்மேன் தான் இன்னைக்கு அதிகமா இருக்கிறாங்க. ஒயர்மேன் வந்து நிறைய ஆபீஸ்ல கிடையாது. ஏன் என்ன அரசு இந்த ஒயர்மேனை வந்து இன்னும் எடுக்காம இருக்கு? பராமரிப்பு பிரச்சனைகள் தொடர்ந்து நிறைய பக்கம் போயிட்டே இருக்கு. பரா டிரான்ஸ்ஃபார்மர் அங்கங்க பழுதாகுது, மின் மின் கம்பிகள் பழுதாகுது, பல பிரச்சனைகள் இருக்கு. இதுக்கு வந்து மின்துறையில மின் வாரியம் மூலியமா ஆள் எடுப்பு இன்னும் எடுக்காம எடுக்காம இருக்கிறாங்க. இதை வந்து எங்களுக்கு பல செக்ஷன் ஆபீஸ் போனப்ப அவங்க சொல்ற கோரிக்கை தான். ஏன் பீஸ் போய் மூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா இல்ல கம்பி மாத்தணும், ஆளுகள் இல்ல, வேலை செய்யறதுக்கு மேன் கேங் மேன் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை இன்னைக்கு ஸ்ட்ரைக்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கோரிக்கை சொல்றாங்க. எங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா துரிதமா வேலைகள் முடியணும். மின்சாரம் இல்லாம நிக்கணும். இன்னைக்கு இந்த போனை சார்ஜ் பண்ணா மின்சாரம் வேணும், மிக்சியை அரைக்கணும்னா மின்சாரம் வேணும், இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு மின்சாரம் வேணும். எல்லா பொருளுமே மின்சாரம் இல்லாம எந்த ஒரு பொருளும் இன்னைக்கு இல்ல. இப்ப மின்சார பகிர்வு வந்து கரெக்டா இருக்கிறதுக்கு ஸ்டேபிளா வேணும்னா ஒயர்மேனை வந்து எல்லா செக்ஷன்லையும் பராமரிப்பு மேற்கொண்டு ஒயர்மேனை சீக்கிரமா அமர்த்தி அவர்களை எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லி அரசுக்கு ஒரு கோரிக்கையா நாங்க இதை வச்சுக்கிறோம்.